ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வேஷ்டியில் ஓரம் அடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வேஷ்டியோட ஒரு ரெண்டு ஓரத்தையும் ஒட்டுக்கா வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து ஒரு தையல் நாம் எண்டு வரைக்கும் போட்டுட்டு வரணும். அப்போது பிசுறு துணியெல்லாம் உள்ளே போயிடும், எட்ஜு வந்து பார்த்தா அன்னிவினால் இல்லாமல் இருக்கும். கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி அரை இன்ச் கேப்பில் மடித்து உள்ளே விட்டு தையல் ஓட்டிகிட்டு வரணும். வேஷ்டியோட இன்னொரு எட்ஜு வரைக்கும் மேலேருந்து கீழே ஒரே தையலாக நேர் தையலாக போட்டுட்டு வாங்க. கடைசியில் எக்ஸ்ட்ரா தையல் போட்டு நிறுத்திட்டு நாம் மறுபடியும் மேலேருந்து கொண்டு வந்து ஓப்பன் பண்ணி தையல் போட்ட இடத்த தையலை மறைச்சி அதை இப்படி திருப்பி விட்டு மேலே அப்படி ஒரு தையல் போட்டு வந்தோம்னா பிசுறு உள்ளே போயிடும், நம்மளுக்கு வந்து நீட்டாகவும் இருக்கும்.